ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 31ஆம் நாள் 14/6/2025 சனிக்கிழமை, தேய்பிறை திருதியை திதி, பின் சதுர்த்தி திதி. உத்திராடம் நட்சத்திரம், பிராமியம், பின்பு ஐந்திரம் நாமயோகம், பத்திரை, பின்பு பவகரணம், சித்த யோகம், மேல்நோக்கு நாள். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய ராகு நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பய உணர்வு ஏற்படும். ரிஷபம் வெற்றிகள் கிடைக்கும். மிதுனம் பரிசுகள் கிடைக்கும். கடகம் எதிர்ப்புகள் உண்டாகும். சிம்மம் புகழ் பெறுவீர்கள். கன்னி நட்புகள் கிடைக்கும். துலாம் பெருமை கொள்வீர்கள். விருச்சிகம் குழப்பங்கள் உண்டாகும். தனுசு நற்சொல் சொல்வீர்கள். மகரம் இன்பமான நாளாகும். கும்பம் சோர்வு உண்டாகும். மீனம் தாமதங்கள் உருவாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.